ஆ சார், நீங்க தைரியமா எங்க அம்மாவுக்கு கால் பண்ணீங்க. எதுக்கு சார் எங்க அம்மாவுக்கு கால் பண்ணீங்க? அது தெரிஞ்சுக்கலாமான்னு தான் சார் கூப்பிட்டேன் சார்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
ம்.
ம் நீங்க தானே சார் கால் பண்ணுனது?
ஓ, என் ஐடியில் எவ்வளோ ஃபோன் பண்ணிக்கிறான் தெரியுமா? எவ்வளோ?
ஆ, யார் சார் ஃபோன் பண்ணா உங்களுக்கு?
அப்படியே அப்படியே லைனில் இருங்க.
ம்
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார். தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
आप जिस व्यक्ति से बात कर रहे हैं उसने आपकी कॉल को होल्ड पर रखा है। कृपया लाइन पर बने रहें। The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
நீங்கள் பேசும் நபர் உங்கள் அழைப்பை ஹோல்டில் வைத்துள்ளார்.
ஆ சொல்லுப்பா.
ம் சொல்லுங்கண்ணா. எ- எதுக்கு எங்க அம்மா கால் பண்ணீங்க?
உங்கள் அம்மாவுக்கு நான்லாம் கால் பண்ணலையே.
ஓ அப்படியா? எங்க அம்மா நம்பருக்கு நீங்க கால் பண்ணி பேசல. அப்போ உங்க நம்பர், என் நம்பருக்கு எங்க அம்மா பொய் சொல்றாங்க, அந்த ரெக்கார்டிக்கல் எவிடன்ஸ்லாம் பொய் சொல்லுது, கரெக்டா?
இல்லைங்க, நான் என்னன்றேன், என் கட்சி தோழர் வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, புரியுது இல்லையா?
நீங்க நீங்க எங்க அம்மா கால் பண்ணீங்களா இல்லையா?
புரியல.
எங்க அம்மா நம்பருக்கு கால் பண்ணீங்களா இல்லையா?
ஏங்க பண்ணுங்க, அவங்க எடுக்கலைங்க.
எங்க அம்மா எடுக்கல. எங்க அம்மாக்கு எதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கால் பண்ணீங்க? கால் பண்ணி திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து பேசுனா எங்க அம்மா நீங்க சொல்ல கிடையாது.
இல்லைங்க, ஆ நல்லா புரிஞ்சுங்க.
சொ- சொல்லுங்கண்ணா.
நீங்கள் வந்து என் நம்பரை வந்து ஃபேஸ்புக்கில் விட்டுக்கிற.
ஆமாண்ணா, நீங்க வந்து எங்க ஓப்பன் நீங்க தானே சொன்னீங்க. நீங்க தான் ஓப்பன் ஓப்பன் நீங்க தானே சொன்னீங்க. ஓப்பன்ற வார்த்தையில நீங்க தானே யூஸ் பண்ணீங்க.
நான் என்னன்றேன், முதல்ல நல்லா தெளிவாக பேசு முதல்ல.
சொல்லுங்கண்ணா.
நீ தப் தப்பு தப்பாக நீ தான் வீடியோ போடுற. யாரை பற்றி?
என்ன எ- அதான் இப்போ கேக்குறேன், என்ன எ, தப்பா?
இப்போ நான் வந்து இரு வரேன், என் ஐ என் ஐடி எடுத்து பாரு. உங்கள் தலைவரை பற்றி இல்லை வேணா வீடியோ போட்டுப்பா பாரு.
ம் நீங்க தான் வந்துட்டு வெட்டிடுவேன் குத்திடுவேன் சுண்ணிய உன் போல எடுத்து சூத்துல வைக்கிறேன்னு சொன்னதுல யார் சொன்னது?
முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, என்னை வந்து கவுண்டர் பண்ணாத. நான் கேட்கறதுக்கு பதில் விளக்கம் கொடு, இல்லையே வச்சிரு.
நீங்க சொன்ன அந்த வார்த்தையில சொன்னது யாருங்க? அ- அப்படி இப்போ நான் நான் வச்சிடறேன். எனக்கு ஒண்ணும் உங்களோட பேசணும். எனக்கு இப்போ என்னன்னா, எங்க அம்மாக்கு நம்பருக்கு எதுக்கு கால் பண்ணீங்க? என் நம்பர் கால் பண்ணும்போது நான் பேசாம இருந்தேன்னா, நான் எதுக்கு என் நம்பர் கால் பண்றீங்கன்னு கேட்டேன்னா?
இல்லைப்பா, நான் என்னன்றேன் நான் என்னன்றேன் நீ எங்கள் தலைவரை பற்றி வீடியோ போடுற, எதுக்கு போடுற?
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க. ம் ஆமா, எ- எனக்கு த- கருத்து தப்பா இருக்கு. எங்க தலைவரை பத்தி பேசினாருன்றதுக்காக நான் பே- பேசி வீடியோ போட்டேன். நீங்க என்ன பண்ணணும்? நீங்கள் பேசி வீடியோ போடலாம்ல. நான் ஒவ்வொருத்தருக்காக கால் பண்ணி பேசிட்டு இருக்கேன்னா.
சரி,
சொல் சொல்லுங்கண்ணா.
எங்கள் தலைவர் வந்து அந்த மாதிரி தான் வந்து ஒரு சமூகத்துக்காக தான் வந்து த தனிப்பட்ட முறையில் இயங்குறாரா?
எந்த மாதிரிங்கண்ணா? நான் எந்த இடத்துல அப்படி பதிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்க.
நீ போட்டுக்கிற நீ நீ போட்டுக்கிற வீடியோ தெரியுமா?
சொருங்கி சொருங்கிட்டாருங்க.
நீ போட்டுக்கிற வீடியோ வந்து அவர் வந்து ஒரு பறையர் சமுதாயத்துக்கு மட்டும் தலைவர்னு சொல்லிட்டு போட்டுக்கிற.
ஆ ம் அந்த சமுதாயத்தை சுருங்கிட்டாருன்னு இருப்பேன். பட்டியல் சமுதாயத்துக்காக போராட வந்தவர், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக போராட வந்தவர் இன்னைக்கு பறையர் சமுதாயத்துக்குள்ள சுருங்கிட்டாருன்னு இருப்பேன்.
கிடையவே கிடையாது.
ஆஹ் நான் என்ன வீடியோ, நான் அந்த வீடியோ எத்தனை என்ன- என்னைக்கு போட்டேன்னா என் டேட்டோட சொல்றேன்.
எங்க
நான் என்னைக்கு போட்டு நான் டேட்டோட சொல்றேனே.
சரி.
ம், என்னைக்கு போட்டிருக்கேன்?
ம்
ஒன் செகண்ட். ஏழு நாளைக்கு மு- ஆஹ் ஏழு நாளைக்கு முன்னாடி போட்டிருக்கேன்.
ம் எதுக்கு போடுற?
ஏழு நாளைக்கு முன்னாடி. ஆமாங்கண்ணா. நான்
நாங்கள் வந்து bjp போடுறோமா?
நீங்க அப்ப உங்க சங்கத்தமிழன் எதுக்கு bjp பத்தி பேசுறாரு? தாமரை கனி தாமரை கனின்றவருங்க, சிறுத்தை கனின்றவர் எதுக்கு bjp பத்தி பேசுறாரு? தொல் திருமாவளவன் அவர்கள் எதுக்கு bjp பத்தி பேசுறாரு? Annamalai பத்தி பேசும்போது நாங்க கவுண்டர் கொடுக்கதான் செய்வாங்க.
நீ நீ நம்பர் எடுத்து பேச அவர்கிட்ட, இல்லை போய் இது பண்ணு.
சொல்லுங்க. நம்பர் நம்பர் வந்து இப்போ அவர் எந்த இடத்துல பேசினாரு? சங்கத்தமிழன் அவ- வந்துட்டு யூடியூப் சேனல்ல வச்சு பேசுறாரு.
ம்
தாமரை கனி ஒரு மீட்டிங்ல பேசுறாரு.
ம்
அதே மாதிரி தொல் திருமாவளவன் பிரஸ் மீட்ல பேசுறாரு. அவங்க அவங்க ஒவ்வொரு டூலை பயன்படுத்தி, ஏதாச்சும் ஒவ்வொரு மீடியத்தை பயன்படுத்தி அந்தந்த மீடியத்தோட வாயில அவங்க கருத்தை தெ- தெரிவிக்கிறாங்க. நானும் என்னோட மீடியாவும் வந்து இன்ஸ்டாகிராம் ஒரு மீடியத்துல பப்ளிக்கு தெரிவிச்சிருக்கேன். அவ்வளவுதான் நான் மேட்ரு. என் கட்சிக்காரங்க என் கட்சிக்காரங்க உங்களுக்கு யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி உங்களுக்கு கெட்ட வார்த்தையில பேசியிருக்காங்களா?
அப்படி கிடையாது. நீ வந்து நல்லா ஒன்று புரிஞ்சுக்க.
ம், சொல்லுங்க.
அதாவது வீரன் வந்து கோழையாட மாட்டான்,
ஓகேங்கண்ணா. வீர கொலையாக மாட்டோம். Okay, right, okay.
சரியா?
ஆ
ஆமாம், வீரன் வந்து கோழையாட மாட்டான். நான் என்ன அதாவது வந்து இந்த கட்சியில் வந்துட்டேன், ஆ நீ மிரட்டுற, ஆளை வச்சு மிரட்டுற அப்படின்றதெல்லாம் பின்வாங்க மாட்டேன்.
ம் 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 நான் ஆலோசனை மிரட்டினா?
ஆமாம், இன்னைக்கு வந்து எனக்கு இரநூறு இரநூறு கால் வந்துக்குது.
யார் மிரட்டினா உங்களை? ஓகே, இரநூறு கால் உங்களுக்கு வந்துச்சு. எனக்கு எத்தனை கால் வந்துச்சு தெரியுமா?
இரநூறு கால் இரநூறு கால் வந்துக்குது எனக்கு இன்னைக்கு மட்டும்.
ஓகே, என்னன்னு என்னன்னு சொன்னாங்க உங்களை கூப்பிட்டு?
இரு வரேன், நான் ஒன்று பேச விடுங்க, இல்லை நீங்கள் பேசுங்க.
பேசுங்கண்ணா, நீங்க பேசுங்கண்ணா.
நான் என்னன்றேன், நீ வந்து ஒரு பொது தளத்தில் வந்து ஒரு தலைவரை வந்து அவதூறாக பரப்புற. நான் வந்து Annamalai பற்றி பரப்புறேனா?
ஓகே, நான் அபத்தம் பார்க்க போறேன்.
Annamalai பற்றி பரப்புறேனா?
ம் என்ன நீங்க ப-
தவறாக போட்டுக்கிறேனா? ஒரு ஐடி காட்டு, ஒரு வீடியோ எடுத்து காட்டு.
நீங்க பேசாம இருக்கிறதுக்காக நான் பேசக்கூடாதுன்ற அவசியம் இல்லை. நீங்க எனக்கு தெரி- நீங்க நீங்க சொ- நீங்க பண்ணாதான் நான் பண்ணணும்னு ஏதாவது ச- சட்டம் இருக்குங்களா?
நண்பா, நல்லா ஒன்று புரிஞ்சுட்டு பேசு நண்பா.
ஒ- ஒரே செகண்ட் இருங்க.
எங்கள் தலைவர் வந்து பேசுகிறார்.
உங்க கட்சிக்காரர். ஓகே, ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம் தோழர்.
ஆ தோழர், யூடியூப்ல நல்லா பேசிருந்தீங்க.
சொல்லுங்கண்ணா.
யூடியூப்ல பேசிருந்தீங்க தோழர் நல்லா.
ஆ, நீங்க விசிகேங்களா?
ஆமா தோழர்.
ஓகே, உங்க விசிகேல இன்னொரு தோழர் தான் லைன்ல இருக்காரு, அப்படியே சொல்லுங்க. ரெண்டு பேரும் ஒரே இதா பேசிடுறேங்க.
ஆ நீங்க எந்த ஊர் தோழர்?
நானு நான் வந்து இப்ப இருக்கிறது அஹ், பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி கொடுங்கையூர்ல இருக்கேங்க.
சரிங்க தோழர், நான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம்.
ஓகேங்க, ஃபைனுங்க.
ஆ நான் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளராக இருக்கேன்.
ஓகேங்க.
ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்றீங்களே, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஃபோர்ட் அந்த வீடியோ பாத்தீங்களா? ஃபுல்லா பாத்தீங்களா?
ஃபுல்லா பாக்குறேன் தோழர், ஃபுல்லாத்தே பார்த்துட்டு கேட்குறேன். ஃபோர் டுவெண்ட்டினா என்ன தெரியுமா?
என்ன என்னெல்லாம் அந்த வீடியோல என்னெல்லாம் பேசியிருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல தோழர், யூடியூப் சேனல்ல யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். ஆனா எங்க தலைவரை பத்தி பேசவே கூடாது.
ஓ, பேசுவோம் பேசுவோம்
பேசுறதுக்கு உனக்கு என்ன அறிக்கை இருக்கு? நீ என்ன தோழர்?
பேசுவோமுங்க. நான் வந்து என்ன பேசுனேன்னு கூட உங்களுக்கு தெரியல தானே?
என்ன தோழர் பேசுவோம் தோழர். யார் தோழர் லைன்ல இருக்கா?
உங்க உங்க கட்சியில இன்னொரு தோழர் தான்
ஆ கொடுங்க, அப்படி லைன்ல கனெக்ட் பண்ணுங்க.
கனெக்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன், பேசிக்கோங்க.
ஆ தோழர், ஹலோ ஹலோ.
எதுக்கு அவர் பேச முடியாருன்னு தெரியலையே. அந்த எயிட் த்ரீ ஜீரோன்னு ஒரு நம்பர் முடிஞ்சிருக்குங்களா, அவர் தான் பேசுனது. சரி, இப்ப நீங்க
அப்படி இல்லைங்க, நான் மூ நீங்க சொன்னதே மூணு நம்பர் சொல்றீங்க. எயிட் த்ரீ ஜீரோல முடிச்சுனா
அவர் நான் உங்க கட்சிக்காரர் திருவண்ணாமலைக்காரர் ஒருத்தர் கூப்பிட்டு பேசினாருங்க. Eight zero five six four six five eight three zero அவர் நம்பருங்க.
இல்ல தோழர், இருங்க. அவர் நம்பர் எனக்கு தேவையில்லை தோழர், உங்க நம்பர் எங்களுக்கு வந்துருச்சு, உங்கள்கிட்ட நான் கூப்பிட்டு பேசுறேன்.
ஓகே, ஏதோ என் நம்பர் வந்துட்டு ஏதோ ராணுவ ரகசிய நம்பர் மாதிரி நானே ஓப்பன் பண்ண சொல்லிட்டேன்.
மரியாதை நிமித்தமா தான் நான் பேசுறேன் நானு. சரி, ஃபோர் டுவெண்ட்டினா நீங்க யார் யாரை சொல்லியிருக்கணும்? நீங்க ஃபோர் டுவெண்ட்டினா
யார் யார் நான் அந்த வீடியோல எதுக்காக ஃபோர் டுவெண்ட்டின்னு சொன்னேன்?
எதுக்காக நீங்க போட்டிருக்கீங்க அதை? ஏன் தலைவரை மட்டும் ஏன் குறிப்பிட்டு போடுறீங்கன்றேன், மத்த யாருமே ஃபோர் டுவெண்ட்டி கிடையாதா?
எது- எது- நான் நான் திமுக பத்தி யாரையும் பத்தி நான் பேசவே கிடையாதா?
ஏன் ஏன் பேசுங்க, நீ ஏடிஎம்கே பத்தி பேசுங்க, எடப்பாடி பத்தி பேசுங்க, பேசுங்க, ஸ்டாலினை பத்தி பேசுங்க.
நான் ஸ்டாலினை பத்தி பேசியிருக்கேன்.
ஏன் மத்த ஏ தோழர், எதுக்கு தோழர் எடுத்த எடுப்புலயே தலைவரை மட்டும் போடுறீங்க? ஏன் மத்த எல்லாரும் பேசிட்டு நீங்க தலைவர் வந்திருக்கணும் நீங்க தோழர்.
பாஸ் நான் ஓ- ஓகேங்க, நான் வந்துட்டு டிவிகே பத்தி பேசியிருக்கேன், என்டிகே பத்தி பேசியிருக்கேன்.
ஆ ஆ டிவிகே டிவிகே பத்தி என்ன பேசிருக்கீங்க தெரியுமா நீங்க?
நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் பா- தயவு செஞ்சு பார்த்துட்டு வாங்க.
ஏன் டிவிகே வந்து ஏன் என்ன அங்க ஏன் போகல நீங்க?
ஆ,
என்ன இது வரைக்கும் என்ன அக்கௌண்ட்ல காசு போட்டு விடுறான். எங்க தோழர் வந்து எங்க தலைவர் வந்து நேரடியா போய் காசு போட்டு வந்திருக்காரு.
அதெல்லாம் அக்கௌண்ட்ல காசு இல்லையே, செக்ல தான் காசு இல்லையே, செக்ல தான் காசு இல்லைங்களே.
என்னது
உங்க தலைவர் கொடுத்த செக்ல தான் காசு இல்லைங்க.
தலைவர் கொடுத்தா
செக்ல காசு இல்ல. உங்க தலைவர் கொடுத்த செக்ல காசு இல்லைங்க.
யார் சொன்னா? கையில காசு கொடுத்து வந்திருக்கான் நல்லா.
உங்க தலை
ஏய் தோழர், ஏதாவது தெரிஞ்சுட்டு பேசு.
உங்க உங்க தலைவர் தாங்க. உங்க தலைவர் உங்க உங்க தலைவர்
தலைவர் கொடுத்த காசு செக்குல காசு இல்லையா? யார் சொன்னா? யார் சொன்னா உனக்கு? எந்த எந்த அக்கௌண்ட் நீ நான் ப்ரூவ் பண்ண வரேனே?
தாராளமா ப்ரூவ் பண்ணுங்க.
ஆ தலைவர் கொடுத்த செக்குல காசு இல்லைன்ற நீங்க. ஆ
அப்போ உங்க தலை உங்க தலைவர் பேசின வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா
ஆ
உங்க தலைவர் செக் இல்லைன்னு சொல்லி பேசின வீடியோ நீங்க பாக்கல, கரெக்டா?
செக் இல்ல, நாங்க அமௌண்டா தான் கொடுத்துருக்கோம்.
செக் கொடுக்கல.
எல்லாருமே எல்லா தோழர்களும் ஏய் எல்லா உங்க நம்பர் இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப்ல நான் போட்டு விடுறேன். எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு பெரம்பலூர் பெரம்பலூர் கிட்டெல்லாம் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, கையில போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ?
ஆ ஆ கையில பூரா அவங்க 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 அமௌண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்ப அப்ப உங்க தலைவரும் செந்தில் பாலாஜி செக் கொடுக்கவே இல்லை.
செந்தில் பாலாஜியா? செந்தில் பாலாஜி வந்தாரு, எங்க தலைவர் வண்டியில அவர் வந்தாரு, அவர் வண்டியில நாங்க போகல.
உங்க தலை ஐயோ சார், நான் அதை பத்தி பேசல.
ஏன்னா
உங்க தலைவரும் செந்தில் பாலாஜியும் சேர்ந்து செக் கொடுக்க கிடையாது.
தோழர் ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம் பேசி ஒரே ஒரு நிமிஷம் பேசி முடிச்சுக்கிறோம். ஒரே ஒரு நிமிஷம் பேசிக்கிறோமா? நாங்க அரசியல் ரீதியா நாங்க வளர்ந்தவங்க. நாங்க வந்து இது வரைக்கும் அந்த கட்சிக்கு போயிட்டு இந்த கட்சிக்கு போயிட்டு வந்தவங்க கிடையாது. நான் பிறந்ததுல இருந்தே நான் பத்து ஒன்பதாவது படிக்கும் போதே நான் தலைவரோட தலைவர் கட்சியில தான் இருக்கேன். அது வந்து எங்க அண்ணன் அது வந்து என்ன எங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு.
உங்க வயசு என்ன? ஓ, நாற்பத்தி ரெண்டு வயசு.
ஆமா, என் பேர் பவுன்ராஜ், சன் ஆஃப் காஞ்சிபுரம், மேலூர் வட்டம், திருவாரூர் பக்கம்.
ஓகே. ஆஹா, சரி
ஆ தலைவரை பத்தி மதுரை மது நாங்கள் மதுரை மாவட்டம். நாங்கள் வந்து எப்பயுமே வந்து பாத்துக்கோங்க.
சரி, ஓகே.
நான் தோழர்னு மரியாதை நிமித்தமா தான் பேசிட்டு இருக்கேன்.
நானும் ஏதாச்சும் தப்பா பேசுறேன் உங்களை?
தவறான போர் டுவெண்ட்டின்னு என்ன அர்த்தத்துல நீங்க சொல்றீங்க சொல்லுங்க.
ஃபோர் ஏமாத்துக்காரங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி சொல்லுவாங்க, செக் பவுன்ஸ் ஆச்சுன்னா.
ஏமாத்துக்காரங்களா? நாங்க என்ன ஓட்டுக்கு காசு கொடுக்குறோமா நாங்க? ஆ இல்ல ஆளை ஆளை கூட்டு வர்றதுக்கு நாங்க ஆயிரம் ஐநூறு கொடுக்குறோமா நாங்க?
ஓஹோ, ஆமாங்க. உங்க தலைவர் தான்.
யார் போர் டுவெண்ட்டி
உங்க தலைவர் ஒண்ணு சொன்னார் தெரியுங்களா?
சொல்லுங்க.
ஏப்பா நம்ம கட்சிக்காரங்க எல்லாரும் கம்பியை திருடிட்டு போயிடுறீங்க, உட்காந்து நான் காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு. உங்க தலைவர் சொன்ன வீடியோ பாத்திருக்கீங்களா?
காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிறாங்க தோழர்?
அப்ப நான் அது உங்க உங்க தலைவர் வந்துட்டு எப்ப கம்பி எல்லாம் திருடாதீங்கப்பான்னு சொல்ல கிடையாது.
ஆ ஆ சொல்லுவார் அவர்.
கூட்டத்துல கூடி.
அவர் சொல்றத நான் கேட்போம். நாங்க கம்பியெல்லாம் திருடாதீங்கப்பா அவர் சொல்றத சொல்றத நாங்க கேட்போம்.
ஓ,
அவர் சொல்றாரு கம்பியெல்லாம் போன மேடையில அது காணாம போச்சு, அதனால இந்த அடுத்த நிகழ்ச்சியில எதுவும் கம்பியெல்லாம் யாரும் திருடாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அதை நான் கேட்டுக்குருவோம், அவ்வளவுதான்.
ஓகேங்க, ஓகே, சூப்பருங்க. அடுத்து.
ஆஹ் நான் கேட்டுக்குருவோம் தோழர். அவர் தலைவர்.
ம்
ஆனா ஒரு சில பேர் பண்ற தவற அடுத்த கூட்டத்துல நாங்க திருத்திக்கிடுவோம். அதுக்காண்டி திருடல, அவங்க வந்து அந்த ஆர்வத்துல கொடி இடியெல்லாம் புடிங்கிட்டு போவாங்க தவிர அதை வந்து திருடுன்னு கிடையாது.
ம்
ஆனா தலைவர் வைவார். ஆனா உண்மையிலே நீங்க சொல்றதை ஏத்துக்கிறேன் நானு. தலைவர் வந்து வைவார் அடுத்த கூட்டத்துல வந்து தம்பி போன கூட்டத்துல
சரிங்கண்ணா. சரி, உங்க தலைவர் செக்க கொடுக்கல, கேஷா தான் கொடுத்திருக்காருன்றீங்க, கரெக்டா?
ஆ
உங்க தலைவர் செக்கா கொடுக்கல, கேஷா தான் கொடுத்திருக்காரு, கரெக்டா?
தோழர்கள் பூரா தலைவர்கிட்ட வந்து அமௌண்டா கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து தலைவர் வந்து ஆ
செக்க கொடுக்கல, கரெக்டா? செக்க கொடுக்கலன்னு சொல்ல வர்றீங்க, கரெக்டா?
அப்படியே லைன்ல இருங்க, நான் போடுறேன்.
யாருக்கு?
லைன்ல இருங்க, என் தோழர்கிட்ட பேசுறேன்.
ம், எத்தனை தோழரியா இருக்கீங்க?
எத்தனை தோழர் இல்ல, எவ்வளவு தோழர் பாருங்க. நீ என்னங்க தோழர், ஒரு தலைவர் வந்து போர் டுவெண்ட்டின்னு எவ்வளவு தைரியமா நீங்க பேசிட்டு அங்க உட்காந்துருக்கீங்கன்னா அங்க இருக்கிறவன் சரியில்லை.
ஆமா ஆமா ஆமா, எல்லாம் அறுத்து கிழிச்சிருவீங்க. ஏன்டா டேய்? சரி, என்ன பண்ண- இருக்கிறவன் சரியில்லை, என்ன உனக்கு கழுத்து கிழிச்சிருவியாக்கு?
தோழர்னு பேசி மரியாதையா பேசிட்டு இருக்கேன்.
ஆ, ஏ, ஆ, இப்போ அங்க இருக்கிறவன் சரியில்லைன்னு எந்த அர்த்தத்துல சொல்ல வர?
ஆ
உன் தலைவரை போர் டுவெண்ட்டின்னு பேசிட்டு அந்த இடத்துல நீ இருக்கிற, அங்க இருக்கிறவன் தெரியல, எந்த இடத்துல பேசுற நீ? உன் தலைவர் போர் டுவெண்ட்டின்னு சொல்லிட்டல்ல, போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு முதல்ல.
சொல்லிட்டேல நீ வைங்க தோழர், வைங்க தோழர், வைங்க தோழர், வைங்க தோழர்.
போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடு. ஆ.
இருபத்தி நாலு நான் வரேன்,
ஏன்னா உங்களால போன் நம்பரை வச்சுதான் அரசியல் பண்ண முடியுமா? நேர்ல அரசியல் பண்ண முடியாதுல்ல. இப்போ நீ மதுரை தானே?
நேர்ல அங்க இருக்கிறேன், வருவேன் அப்ப வை.
சரி, நீ மதுரை தானே?
ஆமா.
நான் ஒரு சேலஞ்ச் சொல்லிட்டா, உன் மதுரையில திராணியோட இருக்கிறவன் எவனாச்சும் அறிவு மண்டையில மசாலான்னு இருக்கிறவன், மண்டையில மசாலா, ஓகே, மண்டையில மசாலா இருக்கிறவன், அறிவு இருக்கிறவன், கருத்தியல் ரீதியா பேசணும்னு நினைக்கிறவன் எவனுக்காச்சும் திரா- அ- ஐயோ அதெல்லாம் சொல்றேன் கேளு.
ஆ கருத்து எரியாத நாங்க பேசிட்டு இருக்கோம், நீ தானே கூட வாடா பேசுற. டேய் செருப்ப கட்டி அடிச்சிருவேன், நேர்ல சிக்குன்னு நினைச்சுக்க.
எ- என் கூட விவாதம் பண்றதுக்கு ரெடினா சூத்து கிழிச்சிருவியாக்கு?
உடங்க.
கூப்பிட்டு எனக்கு பேசுற.